வாடா.
வந்த மகாராஜா.
அப்படி இந்த கார்கோடிகள் வெளியே புறப்பட்டார்.
ஆமாங்க.
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம் வெடித்து, பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமியை கலோர் என்று இடித்தார்.
ஆகாயமும் பொறுமையாக கரண்ட்ல போட்டு செத்துக்கிட்டு போடுங்க. யார் பொறுமையாக
ஏய், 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 போனா ஆட்டாடிங்கன்னா ஊருக்கு போனா நல்லதுடா.
போய் சேர்றா.
செத்தா கூட பரவாயில்ல, அந்த 18,000 நாளைக்கு ஓய்வு விடுமா, ஒரு பொண்ணு வராது.
ஆமா, மூஞ்சி வைக்கிற சோத்து சொல்றா ஏடா தாகார.
அதான் பழமொழி சொல்லிக்கிறாங்க, பணத்துக்காரன் பணத்துக்கை தான், பொணத்துக்காரன் அவன் பொணத்துக்காரன் இல்ல, பணத்துக்காரன்.
ஆமா, பொண்ணுக்காரன் பொண்ணு கைவான், பணத்துக்காரன்.
ஆனா மாலை போடுற வேலை இல்லை.
ஏன்னா
போய் உங்க தான்
அப்படியே போய் அந்த சாமி வாங்க மாலை கும்பிட்டு போறேன்.
அதே மாதிரி தான் அம்மா சாவுக்கு எடுத்து போய் கொட்டாயிரம் மாடு எடுத்து போய் போட்டு வந்தான்.
ஏரிக்கு பண்ண அவன் தான். சரி, அப்படி இருந்தா எப்படி?
அப்படி வெடித்து வெளியே புறப்பட்டார்.
ஆமாங்க, ஆமாங்க.
என்னை கண்டால் தேவர் மூவர் யாவற்றமான பேர்கள்
அடங்கி ஓடுகிறாங்க கட கட கடன்னு.
கிட்டு நடக்கிறாங்க. வியாபாரம்லாம் கிட்டு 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 நடக்குது.
அப்படி வருகின்ற நேரத்தில் அரக்கர் கூட்டத்திலே யாரேனும் வருகை என்னிடத்திலே தானம் கேட்டார் என்ன செய்வேன் தெரியுமா?
ஆமா, ஆமாங்க. எப்படி?
ஏய்
அப்பா, எக்ஸ்பிரஸ் வேகம் போகுதுங்க.
ஏய்,
ஒரு காட்டுல இருந்து பொங்கல் மாடு பிடிச்சாதான் எப்படி இருக்கா? ரொம்ப சனாரம் அப்படியே.
அவன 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 மகாராஜா சொன்னோட விட்டுற புடுங்குற என்ன?
தீ இறக்குனா மேல வைக்கும்.
மவுத்துலயே அடிக்கிறானுங்க.
மச்சான் சரி சரி
அது எருமை கூட பேசுற மாதிரி இருக்குது பாரு.
நீங்களும் அடி வாங்கல கேட்டா ஏண்டா நீங்களும் அடி அவன் தான் கொடுப்பான் அப்படின்னு அங்க பேசுனீங்களேடா.
ஓ
யாரா என் மேல கை வைக்க போறான்னு சொன்னீங்களே, நீ அவனா பையா?
எப்படியா பையன் நாங்களா சொன்னா வெள்ளு உழுந்து விடுவா.
அதுக்கு இருந்தா விழுந்து போவாங்கடா. என்ன ஆச்சியா கவா?
இவன் வேற கம்பெனி செட் அடிக்கிறான்டா.
என்ன ஆச்சியா?
போய் பாத்தியே போடா அப்படி.
பாத்தியா?
நேரம் இல்லடா அதுக்கா.
ராஜா நான் எங்க அடிச்சுட்டு போறேன்?
விடு விடு.
நான் உங்க
யார் கட்சியா போய் வந்து
ஏங்கச்சி
நானா 200 ரூபாய்க்கு
நல்லா சப்புண்டுங்க.
இன்னொன்னு எங்களை 3 பேரும் நீ மாத்தி மாத்தி அடிக்கிற. பாஸ்காரன் என்னன்றாரு, ஒரே ஆம்பளையா தான் என் மேல கை வைக்க சொல்றாரு.
மகாராஜா
இன்னொன்னு அடிக்காத.
மகாராஜா மகாராஜா இங்க பாரு மகாராஜா.
இரு, இரு. என் மேல கை வைக்க சொல்றான். இந்த அடிவாத்தான் வெங்கடேசங்கிறான் பாரு.
ஏய் அடி வாத்தாண்டா.
அவன் தான் எனக்கு கைக்கு மேல அடிக்க சொல்லுவான்.
மகாராஜா வா, மத்தவங்களுக்கு ராஜி அரை சுத்து அடிச்சு உங்களுக்கு மட்டும் ஒரு சுத்து அடிச்சு போய் கரெக்டா.
மகாராஜா மகாராஜா அப்படியே இல்லையப்பா. எங்கெல்லாம் அடிச்சு 3 3 சுத்து வச்சேன் ஜாட்டி. ஒரே சுத்து வந்து உனக்கு வந்துட்டா.
மகாராஜா மகாராஜா உனக்கு சொல்றான், இங்க நீங்க எப்படி அடிச்சு கிடக்குற, உன் பொண்டாட்டி வீட்டுல ஏமா அடிக்கிறான் தான்.
மகாராஜா அவன் கேட்ட சந்தேகம்,
ராவு ஃபுல்லா இந்த கட்டா ஸ்டாப் தான் இருப்பேன். எப்போ வந்தாலும் மூச்சாரி நீ உதவாங்க போக மாட்டேன்.
அவன் கேட்ட கேள்விக்கு நான் நிறைவேற்றுறேன். யாரும் அடிக்க மாட்டான் என்னை தவிர.
மகாராஜா உன் பொண்டாட்டி அவன் அடிக்கிறானா
அதான் ஏற்கனவே எங்க அக்கா விட்டு போச்சு.
அப்படி சொல்றான். ஓ
அப்படி அரக்கர் கூட்டத்திலே யாரேனும் வறுமையை நின்று கொண்டிருந்தார் இந்த பூமியை ஏண்டா
ஆமாங்க ஆமாங்க. ஓ ஆமா.
வாய் போல் சுருட்டினான் ஒருவன்.
ஓஹோ தெரியாது எனக்கு தெரியாது.
யாரு?
அது தெரிஞ்ச நான் ஆடுறேன் கார் கூட.
இரண்யாட்சதர்.
ஓஹோ ஓ
ஏண்டா?
தம்பி இறங்கி ஆச்சு.
ஆமா, பாய் போல சுருட்டினான் இந்த பூமியை.
ஆமா.
ஆமா.
பூமியை ஆ ஆ
அத்தன்மை போல பாய் போல சுருட்டி யார் கேட்டாலும் அப்படியே சிறிது யோசிக்காமல் தானமாக கொடுத்து விடுவேன்.
சைலண்ட்.
இருந்தாலும்
ஓ ஓ ஆ
அப்படி இருந்தாலும் என்னுடைய அண்ணன்
ஆ ஆ
சூரபத்மன், பாடு கோபால் இப்படி சொல்லக்கூடிய அரக்கர் பரம்பரையிலே பிறந்தாலும் இந்த அரக்கர் சலாட்
ஆமாங்க ஆமாங்க. டேய் எப்படி நான் ஊரா விட்டு பசங்களா?
இந்த அரக்கர் கூட்டத்தை கருவறுக்க பிறந்தான் ஒருவன்.
ஆமா யாருங்க?
யார் தெரியுமா?
ஓ நான்
சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை பிறக்க, அந்த சண்டையில சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறக்க, அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகள் பறக்க, அந்த 6 தீப்பொறிகளும் சமான விடுக்க சரவண பொய்கிலே 6 கமலத்தில் 6 குழந்தைகளாக ஜனிக்க, அதை கார்த்திகள் பெண்கள் எடுக்க வளர்த்து கொண்டு இருக்கும் வேளையிலே சக்தியானவன் பார்க்க 6 குழந்தையும் ஒன்றாக சேர்க்க 6 முகத்தவன் 12 கரத்தோன் வேலவனாக உயிர் கொடுக்க தன்னுடைய சக்தியை ஒன்றாக திரட்டி பார்வதி சக்தி வேலை கந்தனிடத்திலே கொடுக்க வேலவா அந்த அரக்கரை வென்று வா என்று உரைக்க பார்வதி சொன்ன வார்த்தை பிரகாரம்
பிறக்க பிறக்க ஆறு தீப்பொறி பறக்க, எடுக்க எடுக்க எடுக்க. ஆமா. பார்க்க பார்க்க. முருகன் கொடுக்க ஆமா கொடுக்க. ஓ உரைக்க. ஆமா.
ஆமா,
வீரமாக துணை கொண்டு முருகன், சூரன், சூரபத்மன், மானுவன், சிங்கமுகன், தாரகன் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய குலத்தையே கருவறுத்து விட்டார்.
மூதாதை வருவதை கொன்று விட்டான்.
அப்போது நாங்கள் எப்படி இருந்தோம்?
அது மாமா புள்ளிங்க.
சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தோம்.
ஆமா, கொஞ்சம் புள்ளிங்க.
இருந்தாலும் என்னுடைய அண்ணன் உதயகிரியிலே அஷ்டமாக மறந்து விட்டார்.
ஆ ஆ ஆமா ஆமா
நானும் அஷ்டகிரி என்று சொல்லக்கூடிய மேல்வீதியில் வந்து கொண்டிருந்தேன்.
ஆமா.
அப்போது வேல் இருக்குமா?
இருக்காது, இருக்காது, இருக்க மாட்டான்,
மயில் இருக்குமா? வேலவன் இருப்பானா? எங்களுக்கு பகைவன் இந்த உலகிலே இருப்பானா?
கிடையாதுங்க.
ஒரே பையன் கிடையாது, ஒரே பையன் கிடையாது.
பாஸ்கர் என்னன்றாரு, அந்த சரவண பொய்கையிலே முருகனாக ஜனிக்க உங்களை செருப்பாலே அடிக்க.
என்னன்றதா?
அவன் சூத்து முழுகிறான் பாரு. மகாராஜா, அவன் கொஞ்சம் போச்சு.
போயிட்டு வைக்க முன்னாடி இனிமே ஒரு பரமே கிடையாது.
இருடா, என் அச்சம் எவனுமே உருப்பிட்டுதான் சத்திரம் இல்லை.
ஐயோ எப்பா, தயவு செஞ்சு அது வந்து திறக்காத வாயா.
நேற்று தான் வண்டி நாடகத்துல ஒரு 7 பேர் தூங்கி வச்சு வந்துட்டேன்.
ஏய்,
நீங்க ஏழு பேர் தான் தூக்கி போயிட்டீங்க.
அஞ்சு வந்தாலுங்கண்ணா, அஞ்சு வந்தாலுங்கண்ணா.
நான் வச்ச கணக்கே கிடையாது.
5 வண்டி நாடகமா இருந்தா, டேய் அந்த 10 வண்டி நாடகமா கிட்ட வச்சவனே தான் வச்சுங்க.
ஆறா?
நான் புதுசா வச்சு பாரு,
ஆமா, எட்டு போய்
நீங்க வச்சுட்டே வச்சுங்க.
அவன் தான் காங்கிரீட் போட்டுக்கிறானே.
நான் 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 இல்ல இப்ப என்ன குடுக்குறது?
அவனே பாவம் பொண்டாட்டி கட்சி மூணாவது வீட்டுக்காரன் விட்டு வந்துட்டான். அவன் போய் அடிக்கிறிய.
இப்படி தருகிற உன் பொண்டாட்டி வந்துருக்கோம்.
அப்படி இருந்தாலும் வேலவன் இருக்க மாட்டான், வேல் இருக்காது, மயில் இருக்காது என்று எங்களுடைய தோல் தினவர்த்தித்து விட்டது.
ஆமாம், கடுப்பேறி போச்சு.
என்னுடைய அண்ணன் உதயகிரியில இருந்து என்னை அழைத்திருக்கிறார்.
ஓடாடி பார்க்கணும்.
சென்று பார்க்க வேண்டும்.
புறப்பாடு புறப்பாடு.
புறப்படு.
மகாராஜா, அந்த நாலு கால் பார்த்து விடாரு.
தோழும் அனைவரும் கடவுள் என்னை
ஓட கை தோழும் அனைவரும் கடவுள் என்னன்னு போற்ற. ஓட ககனமுள்ளவாச்சே.
அவசரப்படாத. எதிர்பார்க்கிறாரு.
எங்கடா என்னுடைய அண்ணன்?
இமாதானத்துல உக்காந்து தம்பின்னு வாடான்னாரு.
வாடா
சீக்கிரம் வா. இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. நாளைக்கு என்ன ஊருக்கு போகணும்?
பணவளை படிப்போம்டா நானு.
பணவாளப்பாடி போகணும்.
கூடுவார் பயப்படாத.
போமோ போக மாட்டோமோ?
ஏய்,
ஏய், இல்ல நல்லா போடுவார் மகாராஜா நீ.
எங்கடா
அட பரவாயில்ல படி. அட நல்லா தான்
மகாராஜா
அண்ணனை சந்திக்க வேண்டும்,
அவர் பாதத்தை படிய வேண்டும்.
என்ன கட்டளை என்று கேட்க வேண்டும்.
ஆமா ஆமா.
ஐயோ.
அண்ணா.
தம்பி.